Harry Potter and the Half Blood Prince Chapter 13 Part 1 The Secret Riddle. அடுத்த நாளே கேட்டியை Saint Mungo's Hospital for Magical Maladies and இன்ஜுரிஸ்க்கு move பண்ணிடுவாங்க. அவளுக்கு இப்படி ஆன விஷயம் அடுத்த நாள் ஸ்கூல் ஃபுல்லாக பரவிடும். But Harry, Ron, Hermione and லியானை தவிர வேறு யாருக்குமே எக்ஸாக்ட் டீட்டெயில்ஸ் தெரியாது. அதாவது அது கேட்டி மேலே போடப்பட்ட சாபம் கிடையாது, அது வேற யாருக்கோ கொடுக்க வேண்டிய கர்ஸ்ன்றது யாருக்குமே தெரியாது இல்லையா? ஆனால் அஃப்கோர்ஸ் மால்ஃபாய்க்கு தெரியும்ல அப்படின்னு ஹாரி ரான் அண்ட் ஹெர்மாயினி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பானா. எப்பப்பெல்லாம் ஹாரி இந்த மால்ஃபாய் தான் டெத் ஈட்டர் அப்படின்ற தியரியை பற்றி பேசுகிறானோ அப்பப்போலாம் ரானும் ஹெர்மாயினியும் எங்களுக்கு காதே கேட்காது, நாங்கள் ஒரு செவிடு அப்படின்ற ஒரு பாலிசியை உருவாக்கி அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மண்டே நைட் வந்துடுவான். ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான், டம்பிள்டோர் வந்திருப்பாரா, ஏன்னா மண்டே நைட் தானே நமக்கு அவர் அடுத்த லெசன் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினச்சிட்டு இருப்பானா. நைட்டு 8 மணி ஆயிரும். நேராக டம்பிள்டோர் ஆஃபீஸ்க்கு போய் கதவை தட்டுவான். உள்ளுக்குள்ளேருந்து என்டர் அப்படின்னு ஒரு வாய்ஸ் வரும். ஹாரி உள்ளுக்குள்ளே போவான். பார்த்தா டம்பிள்டோர் பார்க்குறதுக்கு ரொம்ப டயர்டாக இருப்பார், அன்யூஷுவலி ரொம்ப டயர்டாக இருப்பார். அவரோட கை இன்னும் நல்லா பேர்ன் ஆன மாதிரி பிளாக்காக தான் இருந்தது. ஆனாலும் அவர் ஹாரியை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணிட்டு உள்ளே வந்து உட்கார சொல்வார். ஹாரி போய் உட்காருவானா. டம்பிள்டோரோட அந்த டெஸ்க் மேலே அந்த பென்சில் இருக்கும். நான் இங்கே இல்லாத போது ரொம்ப பிஸியாக இருந்திருப்பே போல ஹாரி, கேட்டிக்கு நடந்த ஆக்சிடெண்ட்டை நீ பார்த்ததா நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா. ஆமாம் சார், அவள் எப்படி இருக்கா அப்படின்னு ஹாரி கேட்பான். இன்னும் முடியாமல் தான் இருக்கா, பட் உண்மையாகவே அவள் ரொம்ப லக்கி. அவளோட க்ளவுஸில் லைட்டாக ஒரு ஓட்டை இருந்திருக்கு. அந்த சின்ன ஓட்டையில் இருந்த அந்த ஸ்கின் மட்டும்தான் அந்த நெக்லஸை லைட்டாக தொட்டிருக்கு. அதை மட்டும் அவள் நல்லா தொட்டிருந்தாலோ இல்லாட்டி க்ளவுஸே போடாமல் அதை அவள் கையில் வச்சுருந்தாலோ அவள் இறந்து கூட போயிருக்கலாம் இன்ஸ்டண்ட்டாக. நல்ல வேலைக்கு ப்ரொஃபஸர் ஸ்னேப் அந்த கர்ஸ் ஸ்ப்ரெட் ஆகாமல் தடுத்துட்டாரு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஏன் அவர் அப்படின்னு ஹாரி வேகமாக கேட்பான். மேடம் பாம்ஃப்ரே பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு அவன் கேட்பானா. வயசுக்கு ஒரு மரியாதையே இல்லை அப்படின்னு அந்த செவத்தில் இருந்த போர்ட்ரேட்ல இருந்து ஒரு சாஃப்டான வாய்ஸ் வருமா. என்னன்னு பார்த்தா நம்ம ஃபினியஸ் நிக்கலஸ் பிளாக், சிரியஸோட கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர், இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கிற மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தாரா. இப்போ அவரோட கையை அவரோட முகத்துலேருந்து எடுத்துட்டு நிமிர்ந்து பார்ப்பாரு. என்னோட காலத்தில் ஹாக்வர்ட்ஸ்லலாம் நான் எந்த ஒரு ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த மாதிரி திமிர்த்தனமாக கொஷினே கேட்க விட மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரா. எஸ் thank you Phineas அப்படின்னு டம்பிள்டோர் காமாக சொல்லிட்டு இருப்பாரு. ப்ரொஃபஸர் ஸ்னேப்புக்கு மேடம் பாம்ஃப்ரேவை விட டார்க் ஆர்ட்ஸை பற்றி நிறையா தெரியும் ஹாரி. எனிவே சென்ட் மங்கோஸில் இருக்கிற ஸ்டாஃப்ஸ் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் கேட்டியோட ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க. சீக்கிரமாகவே அவள் குணமாயிருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நீங்கள் இந்த வீக்கெண்ட் எங்கே இருந்தீங்க சார் அப்படின்னு ஹாரி கேட்பானா. இப்போ ஃபினியஸ் நிகலஸ் ஏதாச்சும் செய்வாருன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரியே ஃபினியஸ் நிகலஸ் சாஃப்டாக உச்சு கொட்டிக்கிட்டு இருப்பாரு. இப்போவே நான் சொல்லலை ஹாரி, ஆனால் கொஞ்ச நேரத்தில் சொல்லிடுவேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. அப்படியா அப்படின்னு ஹாரி ஷாக் ஆகி கேட்பான்.
அப்படி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு அவரோட க்ளோக்குக்குள்ளேருந்து ஒரு பாட்டில் எடுப்பாரா. அதுக்குள்ளே சில்வர் மெமரிஸ் இருக்கும். அதை அவரோட மந்திரக்கோலை வச்சு ஓப்பன் பண்ணி அந்த பென்சில்குள்ளே ஊற்றுவார். சார் அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி தயங்கிட்டே கூப்பிடுவான். ஹாக்ஸ்மேடில் நான் மண்டங்கஸை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவான். ஆ எஸ், மண்டங்கஸ் நீ இன்ஹெரிட் பண்ண பொருட்களை திருடிக்கிட்டு இருக்கான்ற விஷயம் எனக்கு தெரியும் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ லைட்டாக கோவமாக சொல்லுவார். 3 ப்ரூம் ஸ்டிக்ஸில் நீ அவனை பிடிச்சக்கப்புறம் அவன் தலைமறைவாகிட்டான். அவன் என்னை அடுத்து பார்ப்பானா என்னன்னு தெரில, ஆனால் சிரியஸோட எந்த பொருட்களையும் திருட விடாமல் நான் பார்த்துக்கிறேன் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அந்த கெழட்டு ஹாஃப் பிளட் நாய் பிளாக் குடும்பத்தோட ஹேர்லூம்ஸை திருடிக்கிட்டு இருக்கானா அப்படின்னு ஃபினியஸ் நிகலஸ் இப்போ எரிச்சலாகி எந்திரிச்சு அந்த ஃப்ரேமை விட்டு எங்கேயோ போயிடுவார். ஹாரிக்கு நல்லாவே தெரியும் நம்பர் 12 கிரிமால்டு பிளேஸில் இருக்கிற அவரோட போர்ட்ரேட்டுக்கு தான் இப்போ அவர் போயிருக்காருன்னு. ப்ரொஃபஸர், கேட்டிக்கு எப்படி எப்படி ஆச்சுன்னு நான் சொன்ன விஷயத்த ப்ரொஃபஸர் மெகானகல் உங்ககிட்ட சொன்னாங்களா டிராக்கோ மால்ஃபாய் பற்றி அப்படின்னு ஹாரி கேட்பான். எஸ், உன்னோட சந்தேகத்தை அவங்க என்கிட்ட சொன்னாங்க ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அண்ட் நீங்கள் என்ன அப்படின்னு ஹாரி கேட்க வருவானா. கேட்டியோட ஆக்சிடெண்ட்டில் யார் யாருக்கெல்லாம் சம்மந்தம் இருக்கிற மாதிரி இருக்கோ அவங்கள கண்டிப்பாக அப்ராப்ரியேட் மெஷர்ஸ்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணுவேன் ஹாரி. பட் இப்போது எனக்கு ரொம்ப முக்கியமானது நம்மளோட லெசன் தான் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஹாரிக்கு இப்போ ஒரு மாதிரி இருக்கும். இந்த லெசன் அவ்வளோ முக்கியமானதாக இருந்தால் எதுக்கு ஃபஸ்ட் லெசனுக்கும் செகண்ட் லெசனுக்கும் இவ்வளோ பெரிய கேப் விடணும் அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். பட் மால்ஃபாயை பற்றி அடுத்து எதுவும் சொல்ல மாட்டான். டம்பிள்டோர் அந்த மெமரிஸை அந்த பென்சில்குள்ளே போட்ட உடனே அந்த மெமரிஸ் எல்லாமே அந்த ஸ்டோன் பேசனுக்குள்ளே ஒரு மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிருமா. லார்ட் வால்டமோட்டோட கதை எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்றதை நீ ஞாபகம் வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன் ஹாரி. டாம் ரிடில்ன்ற ஹேண்ட்ஸமான மகள் அவரோட சூனியக்காரி ஒய்ஃபான மெரோப்பியை தனியாக விட்டுட்டு அவரோட ஃபேமிலி ஹோமான லிட்டில் ஹேங்கிள்டனுக்கு போனக்கப்புறம் மெரோப்பி லண்டனில் தனியாக தான் இருந்தா. ஃப்யூச்சரில் ஒரு நாள் லார்டு வால்டமோட்டாக வரப்போகிற குழந்தைய அவள் வயிற்றுல சுமந்துட்டு இருந்தா அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அவள் லண்டனில் தான் இருந்தான்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும் அப்படின்னு ஹாரி கேட்பான். இப்போது நாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க இந்த நெக்லஸ் எந்த கடையிலேருந்து வந்துச்சோ அந்த கடையில் அப்போ இருந்த கேரக்டர்கஸ் புர்க் தான் அதுக்கான எவிடன்ஸ் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பார்ஜின் அண்ட் புர்க்ஸ் கடை இருக்கு இல்லையா, அந்த கடையை அவருக்கு முன்னாடி கேரக்டர்கஸ் புர்க்குன்ற ஒருத்தவர் தான் நடத்திட்டு வந்துட்டுருப்பார். டம்பிள்டோர் அந்த பென்சில்குள்ளே இருக்கிறத லைட்டாக ஆட்டி விடுவாரா. அது நல்லா சுற்ற ஆரம்பிச்சிருமா. அதுக்குள்ளேருந்து பார்க்குறதுக்கு குட்டையாக வயசான ஒருத்தவர் வெளியில் வருவார், ரைஸ் ஆவார். பார்க்குறதுக்கு அந்த உருவம் கோஸ்ட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் கோஸ்ட் அளவுக்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, சாலிடாக தான் இருக்கும். அந்த பென்சில்குள்ளேருந்து வெளியில் வந்த கேரக்டர்கஸ் புர்க் இப்போ பேச ஆரம்பிப்பார். பல வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி நாள் ஒரு யங்கான விச்சு தான் இந்த லாக்கெட்டை எடுத்துகிட்டு வந்தா. அவளுக்கு காசு ரொம்ப தேவைப்பட்டது, வேற என்ன பண்ண முடியும்? பார்த்தாலே தெரிஞ்சுது. அவளோட ட்ரெஸ்ஸு கூட ரொம்ப பழசா அங்கங்கே கிழிஞ்சு போயிருந்தது. மாசமாக வேற இருந்தா.
அவள் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது ஸ்லிதரினோட லாக்கெட்டுன்னு சொன்னா. ஆனால் இந்த மாதிரி கதையெல்லாம் நாங்கள் அடிக்கடி கேட்க தான் செய்வோம். அந்த லாக்கெட்டை நான் உத்து பார்த்தேன், அதில் ஸ்லிதரினோட மார்க் இருந்தது. அண்ட் ஒரு சில ஸ்பெல்ஸ் போட்டாலே நமக்கு உண்மை தெரிஞ்சிடும். அது எவ்வளோ விலை மதிக்க முடியாததுன்னு அவளுக்கே தெரியல. அதுக்கு நான் 10 கேலியன்ஸ் தான் கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷப்பட்டா. என் வாழ்க்கையிலே நான் பண்ண பெஸ்ட்டான பார்கெயின் அதுதான் அப்படின்னு அந்த கேரக்டர்கஸ் புர்க் சொல்லிக்கிட்டு இருப்பாரா. டம்பிள்டோர் அந்த பென்சிவை நல்லா ஆட்டுவார். அந்த புர்க் அந்த பென்சிவுக்குள்ளேயே போயிடுவார். இதெல்லாம் வந்து மெமரி தாங்க, அவரோட மெமரி தான் இப்போ வந்து அது பேசிக்கிட்டு இருக்கு. அவர் அதுக்கு 10 கேலியன்ஸ் தான் கொடுத்தாரா அப்படின்னு ஹாரி ரொம்ப ஷாக் ஆகி கேட்பான். கேரக்டர்கஸ் புர்க் ஜெனரஸாக இருக்க மாட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும் ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, மெரோப்பி அவளோட எண்ட் ஆஃப் the ப்ரெக்னன்சியில் லண்டனில் தனியாக தான் இருந்திருக்கா. அண்ட் அவளுக்கு காசு தேவைப்பட்டது. ஸோ அவகிட்ட இருந்த ஒரே ஒரு வேல்யூபிளான பொசஷனையும் விற்க வந்திருக்கா, மார்வலோ ஃபேமிலியோட பொக்கிஷமான ஹயர்லூமை அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். இவங்க போன தடவை அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்களா, அப்போ மெரோப்பி கழுத்தில் ஒரு லாக்கெட் செயின் போட்டிருப்பாள், ஒரு டாலர் செயின். அதை தான் அந்த கேரக்டர்கஸ் புர்க் கிட்ட அவள் விற்றுருப்பா. பட் அவள் மேஜிக் பண்ணியிருக்கலாம்ல, அவளுக்கு தேவையான சாப்பாடு அவளுக்கு தேவையான எல்லாத்தையுமே மேஜிக் போட்டு எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு ஹாரி பொறுமை இழந்து இப்போ சொல்லிட்டு இருப்பான். ஆமாம், அவள் பண்ணியிருக்கலாம். பட் நான் என்ன நம்புகிறேன்னா, அகெயின் நான் அதை கெஸ் தான் பண்ணுறேன், பட் அதுதான் ரைட்டுன்னு எனக்கு ஷுவராக தெரியுது. அவளோட ஹஸ்பண்ட் அவளை விட்டுட்டு போனக்கப்புறம் மெரோபி மேஜிக் யூஸ் பண்ணுறதே ஸ்டாப் பண்ணிட்டா. சொல்ல போகணுன்னா அவளுக்கு அதுக்கு மேலே விச்சா இருக்க பிடிக்கலையோ என்னமோ. சொல்ல போகணுன்னா அவளோட அளவுக்கு அதிகமான காதலும் அவளோட மனமுறிவும் அவளுக்குள்ளே இருந்த பவரை பலவீனமாக்கியிருக்கும். அந்த மாதிரி நடக்கும் ஹாரி. எப்படியோ அடுத்து மெரோப்பி அவளோட உயிரை காப்பாத்துறதுக்கு கூட அவளோட மந்திரக்கோலை உயர்த்தலை அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அவளோட பையனுக்காக கூட அவளுக்கு உயிரோட இருக்கணும்னு தோணலையா அப்படின்னு ஹாரி ரொம்ப ஒரு மாதிரி கேட்பானா. டம்பிள்டோர் அவரோட புருவத்தை உயர்த்திட்டு ஹாரியை பார்ப்பாரு. லார்டு வால்டமோட்டுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணுறியா ஹாரி அப்படின்னு அவர் கேட்பாரு. இல்லை அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லுவான். ஆனால் அவளுக்கு ஒரு சாய்ஸ் இருந்துச்சுல சார், எங்கள் அம்மாவுக்கு இருந்த மாதிரி இல்லைல அப்படின்னு ஹாரி கேட்பான். உங்கள் அம்மாவுக்கும் சாய்ஸ் இருந்துச்சு ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் ஜென்டிலாக சொல்லுவார். ஆமாம், மெரோப்பி ரிடில் அவளோட கை குழந்தையா இருந்த மகனை விட்டுட்டு சாவுறதே மேலன்னு நினச்சிட்டா. பட் அவளை ரொம்ப மோசமாக ஜட்ஜ் பண்ணிடாத ஹாரி. அவளுக்கு வாழ்நாள் முழுவதும் நடந்த கொடுமைகள் அவளை ரொம்ப பலவீனமாக ஆக்கிருச்சு. அண்ட் உங்கள் அம்மாவுக்கு இருந்த கரேஜ் அவளுக்கு இல்லை ஹாரி. அண்ட் இப்போ நீ எந்திரிச்சு நிற்கிறியா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரா. நாம் இப்போ எங்கே சார் போகிறோம் அப்படின்னு ஹாரி டம்பிள்டோர் பக்கத்தில் அந்த பென்சில் முன்னாடி வந்து நின்றுட்டு கேட்பான். இந்த டைம் நம்ம என்னோட மெமரிக்குள்ளே போக போகிறோம் ஹாரி. டீட்டெயில்டான சாட்டிஸ்ஃபைங்லி அக்யூரேட்டான விஷயங்களை நீ பார்க்க போகிற, ஃபஸ்ட்டு நீ போ அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. ஹாரி அவனோட தலையை அந்த பென்சில்குள்ளே முக்குவான்.
அடுத்த செகண்ட் அப்படியே அந்த ஆஃபீஸ் ரூம்லேருந்து அவன் பறக்கிற மாதிரி இருக்கும். அந்த கால் அங்கே இருக்காது, அப்படியே இருட்டாக இருக்கும். கண்ணை திறந்து பார்ப்பான். நல்ல பிஸியாக இருக்கிற ஓல்டு ஃபேஷன்டு லண்டன் ஸ்ட்ரீட்லாம் அவன் நின்றுட்டுருப்பான். டம்பிள்டோர் அவன் பக்கத்தில் போய் நின்றுட்டுருப்பாரு. நான் அங்கே இருக்கேன் பாரு ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் குதிரை இழுக்கிற பால் வண்டிக்கு முன்னாடி ரோடை கிராஸ் பண்ணிட்டு ஒரு உயரமான ஒரு ஆள் போய்கிட்டு இருப்பாரு. அவரை கையை காமிச்சு பிரைட்டாக சொல்லுவார். பார்த்தா ஆல்பஸ் டம்பிள்டோர் அங்கே அவ்வளோ யங்கா இருப்பார். அவரோட தலைமுடியும் தாடியும் செம்பட்டை கலரில் இருக்கும். ரோடை கிராஸ் பண்ணி போய் அந்த பக்கம் இருக்கிற பேவ்மெண்ட்டில் யங் டம்பிள்டோர் நடந்து போயிட்டுருப்பாரா. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அவரை ரொம்ப க்யூரியஸாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவர் பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிற ப்ளம் வெல்வெட் கலரில் இருக்கிற ஒரு கட் சூட் போட்டு நடந்து போய்கிட்டு இருப்பாரு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மாயாஜால உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு மகிள்ஸோட ஃபேஷன் சென்ஸ் தெரியாது. ஸோ எதையாவது டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி வித்தியாசமாக போட்டுட்டு வருவாங்க. சூட்டு நல்லா இருக்கு சார் அப்படின்னு ஹாரி சொல்லிக்கிட்டு இருப்பான். அவன் அதை சொல்லக்கூடாதுன்னு தான் நினப்பான். ஆனால் அவனால் வாயை கண்ட்ரோலே பண்ண முடியாது. டம்பிள்டோர் சிரிச்சுட்டு நடந்து வந்துட்டு இருப்பாரா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அந்த யங்கான டம்பிள்டோரை ஃபாலோ பண்ணிட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்கொயர் பில்டிங் வருமா. அந்த பில்டிங்கை சுற்றி நல்லா பெருசு பெருசாக வேலி போட்டு வச்சுருப்பாங்க. யங் டம்பிள்டோர் அந்த பில்டிங்கோட ஃப்ரண்ட் டோர் முன்னாடி போய் நின்றுட்டு அதை நாக் பண்ணுவார். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு அந்த டோர் ஓப்பன் ஆகுமா. ஏப்ரான் போட்டுட்டு ஒரு பொண்ணு நின்றுட்டுருக்கும். குட் ஆஃப்டர்நூன், மிஸ்ஸஸ் கோல் கூட எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது, அவங்க தான் இங்கே மேட்ரன்னு நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. ஓ அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு மாதிரி ஷாக் ஆகி டம்பிள்டோரை பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அவரோட அப்பியரன்ஸ் அந்த மாதிரி இருக்கும், அவரோட ட்ரெஸ் எல்லாமே. ஒரு நிமிஷம், மிஸ்ஸஸ் கோல் அப்படின்னு அந்த பொண்ணு பின்னாடி திரும்பி பார்த்து கத்துமா. அதுக்கு ரெஸ்பான்ஸாக தூரத்துலேருந்து யாரோ ஒருத்தவங்க கத்துற சத்தமும் கேட்குமா, ஹாரிக்கு கேட்கும். அந்த பொண்ணு இப்போ திரும்பி டம்பிள்டோரை பார்க்கும். உள்ளே வாங்க சார், அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுமா. டம்பிள்டோர் அந்த பில்டிங்குள்ளே போவார். ஹாரியும் ஓல்டர் டம்பிள்டோரும் யங் டம்பிள்டோரை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த பில்டிங்குள்ளே போவாங்களா. ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும். ஃபுல்லாக பிளாக் அண்ட் ஒயிட்டில் டைல்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த மொத்த இடமும் ஒரு மாதிரி பழசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் க்ளீனாக இருக்கும். அங்கே பார்க்குறதுக்கு ஒல்லியாக முகத்தை சிடுமூஞ்சியாக வச்சுட்டு ஒரு உமன் வேகமாக இவங்களை பார்த்து வருவாங்களா. அவங்க முகத்தில் இருந்த ஃபியூச்சர்ஸ்லாம் நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அவங்க அன்கைண்டாக தெரிகிறத விட ஒரு மாதிரி ஆங்ஷியஸாக நர்வஸாக நடந்து வந்துட்டுருப்பாங்க. அவங்களுக்கு பின்னாடியே ஒரு ஆப்ரான் போட்ட ஒரு ஹெல்ப்பர் நடந்து வந்துட்டுருப்பாங்களா. அவங்க கிட்டக்க எதையோ பேசிகிட்டே வந்துட்டுருப்பாங்க. மேலே மார்த்தாக்கு அயோடின் எடுத்துகிட்டு போ, பில்லி ஸ்டெப்ஸுக்கு உடம்பு முழுக்க புண்ணாக இருக்குது, எரிக் வேலி வேற பெட்ஷீட் ஃபுல்லாக வாமிட் பண்ணிகிட்டு இருக்கான், இதில் சிக்கன் பாக்ஸ் வேறு அப்படின்னு அவங்க பின்னாடி அந்த ஏப்ரான் போட்ட ஹெல்ப்பர் நடந்து வந்துட்டு இருப்பாங்களே, அவங்கள பார்த்து பேசிக்கிட்டே நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. டக்குன்னு அப்படியே ஸ்டாப் ஆயிடுவாங்க. அங்கே எங்கான டம்பிள்டோர் நின்றுட்டு இருப்பாங்களா. அவங்கள அப்போ தான் அவங்க திரும்பியே பார்ப்பாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆயிடுவாங்க, ஏதோ கிராஃபியை பார்த்த மாதிரி. குட் ஆஃப்டர்நூன் அப்படின்னு டம்பிள்டோர் கை கொடுப்பாரா. மிஸ்ஸஸ் கோல் அப்படியே ஷாக் ஆகி சவுண்டு கொடுத்துட்ருப்பாங்க. என்னோட பேர் ஆல்பஸ் டம்பிள்டோர், உங்கள் கூட அப்பாயின்மெண்ட்டுக்கு ரெக்வஸ்ட் லெட்டர் சென்ட் பண்ணியிருந்தேன், அதை நீங்கள் வெரி கைண்ட்லி அக்செப்ட் பண்ணி இன்றைக்கி என்னை இன்வைட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. மிஸ்ஸஸ் கோல் அப்படியே கண்ணை மூடி திறப்பாங்க.
அவங்க கண்ணு முன்னாடி தெரிகிற ஆளு ஒருவேளை ஹாலுசினேஷனா அப்படின்ற மாதிரி முகத்தை வச்சுட்டு நின்றுட்டுருப்பாங்க. ஓ எஸ், வெல் ஓகே, என்னோட ரூமுக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸஸ் கோல் டம்பிள்டோரை அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போவாங்களா. அந்த ரூம் சின்னதாக இருக்கும், பார்க்குறதுக்கு பாதி சிட்டிங் ரூம் மாதிரியும் பாதி ஆஃபீஸ் மாதிரியும் இருக்கும். இந்த ரூமும் பார்க்குறதுக்கு வெளியில் இருந்த ஹால் மாதிரி பழசாக கொச கொசன்னு தான் இருக்கும். டம்பிள்டோரை இன்வைட் பண்ணி அங்கே இருக்கிற சேரில் உட்கார வச்சுட்டு மிஸ்ஸஸ் கோல் அவங்களோட சேரில் போய் உட்காருவாங்க. அவங்க டெஸ்க்குக்கு பின்னாடி இருக்கிற சேரில் போய் உட்காந்துட்டு டம்பிள்டோர் ஒரு மாதிரி நர்வஸாக பார்ப்பாங்க. அவங்க டெஸ்கில் முழுக்க அவ்வளோ பொருட்கள் இருக்கும். என்னோட லெட்டரில் நான் சொல்லியிருந்த மாதிரி இங்கே நான் டாம் ரிடில் பற்றியும் அவனோட ஃப்யூச்சர் அரேஞ்ச்மெண்ட்ஸை பற்றியும் பேச வந்திருக்கேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நீங்கள் அந்த பையனோட ஃபேமிலியா அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் கேட்பாங்க. இல்லை, நான் டீச்சர் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். என்னோட ஸ்கூலில் டாமுக்கு ஒரு பிளேஸை ஆஃபர் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். என்ன ஸ்கூல் அது அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் கேட்பாங்க. Hogwarts அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். டாம் மேலே எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் கேட்பாங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற குவாலிட்டிஸ் டாம் கிட்ட இருக்கிறதா நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். You mean அவன் ஏதோ ஸ்காலர்ஷிப் வின் பண்ணியிருக்கானா? பட் அவன் எப்படி அதை பண்ணியிருப்பான்? அவன் எதுக்கும் அப்படி என்டர் பண்ண மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையே அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் கேட்பாங்களா? வெல், அவன் பிறந்ததுலேருந்து அவனோட நேம் எங்கள் ஸ்கூல் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். யார் அவனை ரெஜிஸ்டர் பண்ணது, அவனோட பேரண்ட்ஸா அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் கேட்பாங்க. சொல்லவே வேணாம், மிஸ்ஸஸ் கோல் பயங்கர ஷார்ப்பான உமனாக இருக்கிறாங்க. டம்பிள்டோருக்கும் அப்படி தான் தோணியிருக்கும் போல். ஏன்னா இப்போ அவரோட மந்திரக்கோலை அவரோட பாக்கெட்குள்ளேருந்து எடுத்து மிஸ்ஸஸ் கோலோட டேபிள் மேலே ஒரு பிளாங்கான பேப்பர் இருக்குமா, அதையும் எடுத்து இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸஸ் கோல் கிட்ட டம்பிள்டோர் கொடுப்பாரா. அதை கொடுக்கும்போது கரெக்டாக அவரோட மந்திரக்கோலை லைட்டாக அசைப்பார். மிஸ்ஸஸ் கோலோட கண்கள் இப்போ அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆகிட்டு திரும்ப அந்த பேப்பரையே, அந்த பிளாங்கான பேப்பரையே ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்படியே இன்டென்ஸாக பார்த்துட்ருப்பாங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் அந்த பிளாங்கான பேப்பரை டம்பிள்டோர் கிட்டேயே கொடுத்து அவங்க பக்கத்தில் ஒரு பாட்டில் ஆஃப் ஜின்னும் ரெண்டு கிளாஸஸும் இருக்குமா. இவ்வளோ நேரம் அந்த பாட்டில் ஆஃப் ஜின்னும் கிளாஸும் அங்கே இல்லை, ஆனால் இப்போ தான் இருக்குது. அதை இப்போ பார்ப்பாங்க. உங்களுக்கு நான் கிளாஸ் ஆஃப் ஜின் ஆஃபர் பண்ணவா அப்படின்னு அவங்க நல்லா எக்ஸ்ட்ரா ரீஃபைண்டான வாய்ஸில் டம்பிள்டோரை பார்த்து கேட்பாங்களா. Thank you very much அப்படின்னு டம்பிள்டோர் ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவார். கொஞ்ச நேரத்திலே தெரிய வந்துருச்சு மிஸ்ஸஸ் கோலுக்கு ஜின் மிகப்பெரிய வீக்னஸ்னு. அவங்களுக்கு ஊற்றுன அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸை ஒரே கல்ப்லேயே குடிச்சு முடிச்சுட்டு அவங்களோட லிப்ஸை போட்டு நல்லா லிக் பண்ணிட்டு டம்பிள்டோரை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணுவாங்க. டம்பிள்டோர் இங்கே வந்ததுலேருந்து அவங்க இப்போ தான் டம்பிள்டோரை பார்த்து ஸ்மைலே பண்ணுறாங்க. டம்பிள்டோர் இதை அவரோட அட்வான்டேஜுக்கு எடுத்துக்க ஹெசிடேட்டே பண்ணல. டாம் ரிடிலோட ஹிஸ்ட்ரி பற்றி நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பையன் இங்கே ஆர்ஃபனேஜில் தான் பிறந்தான்னு நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாங்களா? ஆமாம் கரெக்ட் தான் அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் இன்னும் கொஞ்சம் ஜின்னை ஊற்றி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு நேற்று நடந்த மாதிரி எல்லாமே கிளியராக ஞாபகம் இருக்குது. ஏன்னா அந்த டைமில் தான் நான் இங்கே சேர்ந்தேன். நியூ இயர் ஈவினிங் நல்லா கோல்டாக இருந்தது, நல்லா பனி பொழிஞ்சிட்டு இருந்தது. ரொம்ப ரொம்ப மோசமான நைட்டு. வெதர் அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. அப்போ தான் அந்த பொண்ணு எங்கள் ஆர்ஃபனேஜ் படிக்கட்டை ஏறி நடுங்கிக்கிட்டே வந்தா.
பார்க்குறதுக்கு என்னை விட ரொம்ப பெரிய பொண்ணு மாதிரிலாம் இல்லை. அவள் மட்டும் ஃபஸ்ட்டு கிடையாது, இந்த மாதிரி நிறையா பொண்ணுங்க இங்கே வருவாங்க. அவளை நாங்கள் உள்ளுக்குள்ளே கூப்பிட்டுட்டோம். வித்தின் ஹார்லையே அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவளும் இறந்துட்டா அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் இன்னும் கொஞ்சம் நல்லா ஜின்னு எடுத்து குடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவள் இறந்து போகிறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் சொன்னாளா அந்த பையனோட அப்பா பற்றி இல்லை வேற ஏதாச்சும் அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. ஆமாம், அப்படியும் ஒன்று நடந்துச்சு அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் நல்லா அந்த ஜின்னை என்ஜாய் பண்ணி குடிச்சுக்கிட்டே அவ்வளோ ஈகராக ஸ்டோரியை சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு சொன்ன இந்த விஷயம் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த குட்டி பையன் பார்க்குறதுக்கு அவங்க அப்பா மாதிரியே இருக்கணும்னு விருப்பப்பட்டா. நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன், அவள் அந்த மாதிரி நினச்சது கரெக்ட் தான். ஏன்னா அந்த பொண்ணு பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லை. அண்ட் அந்த பையனுக்கு அந்த பையனோட அப்பா பேரான டாம்னு வைக்க சொன்னா. மிடில் நேமாக அந்த பொண்ணோட அப்பா நேமான மார்வலோன்னு வைக்க சொன்னா. கேட்குறதுக்கே ஃபன்னியாக இருக்குல்ல, ஏதோ சர்க்கஸ்லேருந்து வந்திருக்காளோன்னு நாங்கள் நினச்சோம். அண்ட் அந்த பையனோட சர் நேமாக ரிடிலுன்னு இருக்கணும்னு சொன்னான். இதெல்லாம் சொல்லி முடித்த உடனே அவள் இறந்துட்டா. அதுக்கப்புறம் அவள் வேறு எதுவுமே சொல்லலை. அவள் சொன்ன மாதிரியே அந்த பையனுக்கு நாங்கள் அந்த பேரை வச்சோம். பாவம் அந்த பொண்ணு, அவளுக்கு அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சோ என்னமோ. ஆனால் டாமுனோ மார்வலோனோ இல்லைனா ரிடிலுனோ யாருமே அவனை பார்க்க வரலை. ஸோ அவன் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஆர்ஃபனேஜில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸஸ் கோல் இன்னும் நல்லா ஜின்னு எடுத்து குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட ரெண்டு கண்ணமும் நல்லா இப்போ பிங்க் ஆகிட்டு வந்துட்டு இருக்கும். அந்த பையன் டிஃப்ரெண்ட்டாக இருப்பான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆமாம், அவன் அப்படி தான் இருப்பான்னு நினச்சேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. அந்த பையன் குழந்தையா இருக்கும் போதும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தான். அவன் அழுது நான் பார்த்ததே கிடையாது. பேபியாக இருந்தபோது கூட அவன் அழுதது கிடையாது. தென் கொஞ்சம் அவன் வளர்ந்த உடனே ஒரு மாதிரி ஆடா ஆயிட்டான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆடா எந்த மாதிரி அப்படின்னு டம்பிள்டோர் ஜென்டிலாக கேட்பாரு. வெல் அவன் அப்படின்னு இப்போ மிஸ்ஸஸ் கோல் டக்குன்னு சீரியஸாக பார்ப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் ஸ்கூலில் அவனுக்கு ஒரு பிளேஸ் கொடுப்பீங்களா அப்படின்னு அவங்க கேட்பாங்களா? டெஃபினெட்லி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நான் என்ன சொன்னாலும் அதை மாற்றிக்க மாட்டீங்களா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அவன் என்ன பண்ணியிருந்தாலும் அவனை கூட்டிகிட்டு போயிடுவீங்களா அப்படின்னு அவங்க கேட்பாங்களா? என்ன பண்ணியிருந்தாலும்னா அப்படின்னு டம்பிள்டோர் ஒரு மாதிரி ரிப்பீட் பண்ணுவார். டம்பிள்டோர் இந்த விஷயத்தில் நம்பலாமா வேணாமான்னு உத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தென் வேக வேகமாக மிஸ்ஸஸ் கோல் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பையன் மித்த பசங்களெல்லாம் பயமுறுத்துறான், அந்த பையனை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. You mean அவன் புள்ளி பண்ணுறானா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. அப்படியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் அவங்க ரெண்டு புருவத்தையும் சுருக்கிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. பட் அவனை பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறையா இன்சிடெண்ட் நடந்திருக்கு, ரொம்ப நாஸ்டியான இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. டம்பிள்டோர் எதுவும் ப்ரெஸ் பண்ணிலாம் கேட்க மாட்டார். ஆனால் அவர் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்காருன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. மிஸ்ஸஸ் கோல் இன்னும் கொஞ்சம் ஜின் எடுத்து குடிப்பாங்களா? அவங்களோட ரெண்டு கண்ணமும் அவ்வளோ ரோஸ் கலரில் ஆயிரும். பில்லி ஸ்டப்ஸோட ரேபிட், வெல் டாம் அதை பண்ணலைன்னு தான் சொன்னான். அதை அவன் பண்ணியிருந்தாலும் அதை அவன் எப்படி பண்ணியிருப்பான் தான் எனக்கு புரியவே இல்லை. ஆனால் அந்த ரேபிட் மேலே இருந்த ராஃப்டரில் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு.
அதை எப்படி அவனால் பண்ண முடியும்? எப்படி அவ்வளோ தூரம் மேலே ஏறி அவனால் அதை பண்ணியிருக்க முடியும்? ஆனால் அன்னைக்கு முன்னாடி நாள் தான் பில்லிக்கும் டாமுக்கும் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. அண்ட் then அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸஸ் கோல் இன்னும் கொஞ்சம் ஜின்னு எடுத்து குடிச்சிட்டே பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ நான் சொல்ல போகிறத நல்லா கேட்டுக்கோங்க. சம்மர் அவுட்டிங் அப்போது, ஐ மீன் நாங்கள் இங்கே இருக்க பசங்களை வருஷத்துக்கு ஒரு தடவை கண்ட்ரி சைடு இல்லாட்டி ஏதாச்சும் சீ சைடு கூட்டிகிட்டு போவோம். அந்த சம்மர் அவுட்டிங்க்கு அப்புறம் எம்மி பென்சனும் டென்னிஸ் பிஷப்பும் நார்மலாகவே இல்லை. அந்த குகைக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் டாம் ரிடில் கூட போயிட்டு வந்ததுலேருந்து அவங்க நார்மலாகவே இல்லை. ஜஸ்ட் அந்த குகைக்குள்ளே எக்ஸ்ப்ளோர் தான் பண்ணணும்னு டாம் ரிடில் என்கிட்ட சத்தியம் பண்ணி சொன்னான். ஆனால் ஏதோ ஒன்று அங்கே நடந்திருக்கு, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள் நடந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற விஷயங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸஸ் கோல் டம்பிள்டோரை நல்லா உத்து பார்த்துக்கிட்டே, நீங்கள் அவனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிறவங்க யாருமே ஃபீல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா. அவனை நாங்கள் பெர்மனண்ட்டாலாம் எங்கள் ஸ்கூலில் வச்சுருக்க மாட்டோம், எல்லா சம்மரும் அவன் இங்கே ரிட்டர்ன் வர மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். மொத்தமாக அவன் இங்கே இருக்கிறதுக்கு இப்படி எப்போயாவது வர்றது எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் லைட்டாக இருமிக்கிட்டே இப்போ எந்திரிச்சு நிற்பாங்களா. அவங்க இவ்வளோ ஜின் குடிச்சும் நல்லா ஸ்டெடியாக நிற்கிறத பார்த்து ஹாரிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் அவனை பார்க்க வரீங்களா அப்படின்னு மிஸ்ஸஸ் கோல் டம்பிள்டோரை பார்த்து கேட்பாங்க. எஸ் கண்டிப்பாக அப்படின்னு டம்பிள்டோரும் இப்போ எந்திரிச்சு நிற்பார். தென் மிஸ்ஸஸ் கோலும் டம்பிள்டோரும் அவங்க ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வந்து அங்கே இருக்கிற ஸ்டோன் ஸ்டெப்ஸில் மேலே ஏறி போய்கிட்டு இருப்பாங்க. வர வழியில் ஃபுல்லாக அங்கே இருக்கிற ஹெல்ப்பர்ஸ் கிட்டேயும் சில்ட்ரன் கிட்டேயும் மிஸ்ஸஸ் கோல் ஏதேதோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. சொல்லி பாஸ் பண்ணிகிட்டே நடந்து வந்துட்டு இருப்பாங்க. ஹாரி அங்கே இருக்கிற அந்த ஆர்ஃபன்ஸ் எல்லாம் பார்ப்பான். அவங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிற கிரே கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அவங்க எல்லாரும் பார்க்குறதுக்கு நல்லா வெல் கேர்டாக இருந்த மாதிரி தான் இருந்தது. பட் இந்த மாதிரி ஒரு கிரிம்மான பிளேஸில் வளர்றது வந்து ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி ஹாரி நினைப்பான். செகண்ட் ஃப்ளோருக்கு வந்த உடனே அங்கே ஒரு நீளமான காரிடோர் இருக்குமா. அங்கே ஃபர்ஸ்ட் டோருக்கு முன்னாடி, ஃபர்ஸ்ட் ரூமுக்கு முன்னாடி மிஸ்ஸஸ் கோல் நின்றுவாங்க. வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை அந்த டோரை நாக் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே போயிடுவாங்க. டாம், உன்னை பார்க்குறதுக்கு விசிட்டர் வந்திருக்காங்க. அவர் பேர் மிஸ்டர் டம்பர்டன், சாரி டண்டர்போர் என்னமோ ஒன்று. அவங்க உங்ககிட்ட என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னா, வெல் அதை அவங்களே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மிஸ்ஸஸ் கோல் வெளியில் வருவாங்களா. எங்கான டம்பிள்டோர் இப்போ அந்த ரூம்குள்ளே போவார். இதோட நம்ம சாப்டர் 13 பார்ட் 1 the secret riddle முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் 2வில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.